வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு நடைபெற இருக்கின்ற ஐபிஎல் போட்டியில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியானது பல்வேறு மாற்றங்கள் செய்து புதிய பட்டியல் ஒன்றை வெளியிட்டுள்ளது. அதை பற்றின விரிவான தகவலை இந்த செய்தி தொகுப்பில் காண்போம். சிஎஸ்கே அணியில் நீண்ட நாள் தூண்களாக இருந்த ரவீந்திர ஜடேஜா மற்றும் சாம்கரன் ஆகியோரை வர்த்தக பரிமாற்றம் மூலம் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்கு அனுப்பியது. மேலும் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியிலிருந்து விக்கெட் கீப்பர் பேட்டருமான சஞ்சு சாம்சனை சிஎஸ்கே அணியானது வர்த்தக பரிமாற்றம் மூலம் பெற்றது. இந்த மினி ஏலத்தில் சிஎஸ்கே அணி ஏலத்தில் இணைக்கப்படாத இந்திய வீரர்களான பிரசாந்த் வீர் மற்றும் கார்த்திக் சர்மா ஆகிய இருவரையும் தலா பதினாலு புள்ளி இருபது கோடிக்கு ஏலம் எடுத்து அதிக விலை கொடுத்து வாங்கப்பட்ட ஏலத்தில் இணைக்கப்படாத வீரர்கள் என்ற சாதனையை படைத்துள்ளது. சிஎஸ்கே அணியின் இறுதி அணி வீரர்கள் பட்டியல். எம் எஸ் தோனி, இவரின் பங்கு விக்கெட் கீப்பர் மற்றும் பேட்டர். ருத்ராஜ் கெய்க்வாட், இவர் அணி தலைவர் மற்றும் batter. Sanju Samson wicket keeper மற்றும் batter. Dewald Brevis batter. Shivam Dube allrounder. Ayush Mhatre batter. Urvil Patel wicket keeper மற்றும் பேட்டர். நூர் அகமது ஓவர்சீஸ் பந்துவீச்சாளர். நாதன் எல்லிஸ் ஓவர்சீஸ் பந்துவீச்சாளர். ஸ்ரேயாஸ் கோபால் பந்துவீச்சாளர். கலீல் அகமது பந்துவீச்சாளர். ராமகிருஷ்ணா கோஸ் ஆல்ரவுண்டர். முகேஷ் சௌத்ரி பந்துவீச்சாளர். ஜேமி ஓவர்டன் ஆல்ரவுண்டர். குர்ஜப்னீத் சிங் பந்துவீச்சாளர். அன்சில் காம்போஜ் ஆல்ரவுண்டர். அகில் ஹொசைன் பந்துவீச்சாளர். Prashant Veer allrounder. Karthik Sharma wicket keeper மற்றும் batter. Matthew Short allrounder. Aman Khan allrounder. Sarfaraz Khan batter. Matt Henry பந்துவீச்சாளர். ராகுல் சாகர் பந்துவீச்சாளர். ஜாக் பவுல்கஸ் ஆல்ரவுண்டர். ஏலத்தில் வாங்கப்பட்ட முக்கிய வீரர்கள் மற்றும் அவரின் விவரங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தாறு ஐபிஎல் மினி ஏலத்தில் சிஎஸ்கே அணி வாங்கிய வீரர்கள் மற்றும் விவரங்கள். பிரசாந்த் வீர் மற்றும் கார்த்திக் சர்மா இந்த இரண்டு ஏலத்தில் இணைக்கப்படாத இளம் வீரர்களையும் தலா பதினான்கு புள்ளி இருபது கோடிக்கு வாங்கியது ஏலத்தில் சிஎஸ்கே எடுத்த மிக முக்கிய நடவடிக்கையாகும். இவர்கள் இருவரும் பேட்டிங் மற்றும் விக்கெட் கீப்பிங்கில் அணிக்கு வலு சேர்ப்பார்கள். அடுத்ததாக சர்ப்ராஸ் கான். உள்ளூர் போட்டிகளில் சிறப்பான ஃபார்மில் இருக்கும் பேட்டரான இவர் தலா எழுபத்தைந்து லட்சத்திற்கு வாங்கப்பட்டார். ராகுல் சாகர் சுயர்பந்து வீச்சை வலுப்படுத்த அனுபவம் வாய்ந்த லெக் ஸ்பின்னர் ராகுல் சாகர் இவர் தலா ஐந்து புள்ளி இருபது கோடிக்கு வாங்கப்பட்டார். அடுத்ததாக அகில் ஹொசைன். மேற்கு இந்திய தீவுகளின் சுயர்பந்து வீச்சாளரான அகில் ஹொசைனை தலா ரெண்டு கோடிக்கு அடிப்படை விலையில் வாங்கியது. சுயர்பந்து வீச்சில் ஓவர்சீஸ் ஆப்ஷனை சிஎஸ்கே அணியானது அதிகரித்துள்ளது. அடுத்ததாக மேட் ஹென்றி. நியூசிலாந்து வேகப்பந்து வீச்சாளர் மேட் ஹென்றி தலா ரெண்டு கோடிக்கு வாங்கப்பட்டார். மேலும் இந்த சீசனில் கேப்டன் ருத்ராஜ் கெய்க்வாட் தலைமையில் அணியின் மையமாக எம் எஸ் தோனி செயல்படுவார். மேலும் சஞ்சு சாம்சன் அணியின் பேட்டிங் மற்றும் விக்கெட் கீப்பிங்கில் மூத்த வீரராக முக்கிய பங்கு வகிப்பார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.